வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ அதிமுகவை குழப்பத்தில் ஆழ்த்திய Vijay, அதிர்ச்சியில் உறைந்த எடப்பாடி, என்ன காரணம்? அதே போல் அந்த மும்மொழி கொள்கை, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக எல்லோருமே கொஞ்சம் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன? இப்படி பல சம்பவங்கள் இருக்கு, ஒவ்வொன்றாக பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மும்மொழி கொள்கையை பற்றி நம்ம இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு 15-20 நிமிஷம் பேசியிருக்கோம், இது என்னெல்லாம் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆரம்பிச்சது அந்த புதிய கல்விக் கொள்கையை ஆரம்பிச்சப்போ தான் அந்த சேனலும் ஆரம்பிச்சோம்னு நினைக்கிறேன். நிறைய நம்ம ஆக்டிவாக இல்லை, நடு நடுவில் கேப் விட்டுட்டோம். பட் இருந்தாலுமே சில விஷயங்கள் இங்கே நம்ம பேச வேண்டியிருக்கு, அதுவும் பேசுவோம். தமிழ்நாட்டு அரசியலில் Vijay வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கிய இடத்தை பிடிச்சிருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புகிற மாதிரி சில தகவல்கள் வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது Vijay யோட அரசியல் களம் வந்து பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் வேறு மாதிரியாக இருக்கிறது. அதாவது நீங்க கூட்டணி அப்படின்னு போனீங்கன்னா உங்களை வந்து இரண்டாம் கட்ட தலைவர் ஆக்கிடுவாங்க. நீங்க வந்து முதல் இடத்துக்கு வரணும் அப்படின்னா அதிமுகவோட கூட்டணி அப்படின்னா நீங்க 117 இடங்கள் கேட்கணும். 2.5 வருடம் உங்கள் ஆட்சி, 2.5 வருடம் எங்கள் ஆட்சி அக்ரிமெண்ட் போட்டு நம்ம வந்து பண்ணலாம். இந்த 2026 தேர்தல் வந்து உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். ஆனா எங்களுக்கு அப்படி கிடையாது. இது இல்லைன்னா நாங்கள் அடுத்த தேர்தலில் பார்த்துப்போம். எங்க கட்சி இப்பதான் வளர்ந்து வர்ற கட்சி, அதனால அதை பத்தி நாங்கள் கவலைப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை Vijay வந்து அதிமுக தரப்புக்கு சொல்லியிருப்பதாகவும், இன்னைக்கு வந்து வேலூர் கோட்டையில ஒரு மாநாடு, அதிமுக இளைஞர் பாசறை மாநாடு அப்படின்னு ஒன்று நடந்தது. அங்க சொல்லும்போது வலுவான ஒரு கூட்டணியை அதிமுக அமைக்கும் அப்படின்னாரு. Vijay மேல வச்சிருக்க நம்பிக்கையில தான் சொல்றாரு. பட் Vijay அவர்கள் வந்து அவருடைய பார்வை வேறு மாதிரியாக இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சது. ஸோ அந்த அடிப்படையில பார்த்தீங்க அப்படின்னா Vijay கட்சி வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா 117 இடங்கள், 2.5 வருடம் ஆட்சி, ஆட்சியில பாதி அமைச்சரவையில பாதி பங்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கறதா சில செய்திகள். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆட்சிக்கு வர முடியும், அந்த ஆட்சிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம், ஆனால் எங்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதாகவும், அதற்கு வந்து இசைந்து கொடுக்கவில்லை. அந்த ஷாக்கிங்ல தான் இருக்காரு Edappadi Palanisamy அவர்கள். என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Vijay வந்து ஒரு கட் அண்ட் ரைட்டா சொல்றது கரெக்ட். ஏன்னா அவர் தனிச்சு நிற்கணும்னு ஆசைப்படுறாரு. பட் அதிமுக அவங்கள வந்து கேட்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து இப்படியே இருந்துடுறோம், நாங்கள் வந்து வேற ஏதாவது ஒரு நல்ல கட்சியோட கூட்டணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழலை வந்து பார்க்க முடிந்தது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் நடக்க போகுதுப்பா, அது என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுட்டு தான் இருக்க வேண்டியதாக இருக்கு. Vijay அவர்கள் வந்து ஒரு நல்ல முடிவை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பேசிட்டு இருக்கோம். பட் ஆனால் அதை அப்படி எடுப்பாரா அப்படிங்கிற சந்தேகமும் ஒன்றும் இருந்துட்டு இருக்கு. ஆனால் தனிப்பட்ட முறையில் பண்ணார் அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லைங்க, 2 1.5% ஆரம்பிச்சார் Seeman. 1.5, 2, 3, 4, 5, 6ன்னு ஒரு ஒரு தேர்தலுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஆனால் இப்போ Vijay ஆரம்பிக்கிறா 8லேருந்து 10% ஆரம்பிப்பார் இல்லையா? ஸோ அது அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ். அதனால் தனியாக வந்து ஒரு அரசியல் நடத்துறது தான் அவருக்கு சரியான ஒரு பாதை. அப்படி இல்லைன்னா இப்போ விஜயகாந்துக்கு ஏற்பட்ட நல்ல நிலைமை வந்து Vijay க்கு ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி சில தகவல்கள் சொல்றாங்க. ஸோ இது அதாவது Vijay யோட அரசியல் எதிர்காலத்தை நிர்ணயிக்க போற தேர்தல் இது 2026 தேர்தல். ஸோ அதனால வந்து எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துல இருக்கு. பட் Vijay வந்து தெளிவா சொல்லிட்டாரு. பட் அதிமுக ரொம்ப கன்ஃபியூஷன் இருக்கு. நம்ம ரொம்ப நம்பணும்ப்பா, என்னப்பா இப்படி ஆயிட்டேன், இப்படி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. Welcome welcome Kannan Kattaperumal வாங்க. கார்த்திகேயன் சொல்றாரு, தமிழக வெற்றி கழகம் எங்கள் தளபதி தலைமையில் முதல்வராக ஏற்றுக்கொண்டு வருபவர்கள் மட்டும்தான் கூட்டணி. நல்லாதான் இருக்கு. ஆனா யார் வருவா அதான பிரச்சனை. ஒருவேளை திமுக கூட்டணியில் ஏதாவது உடஞ்சதுனா தான் வேற மாதிரி போகும் அது. பட் பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போமே. அதிமுகவுடைய மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னா 54 வருட பாரம்பரியம், 52 53வது வருட பாரம்பரியம் மிக்க ஒரு கட்சி, அதிக முறை ஆட்சியில் இருந்த கட்சி, 30 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சியில் இருந்த கட்சி. ஆனாலும் அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள். எம்ஜிஆர் முதல்வராக இருந்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. 87 அவர் இறந்தப்புறம் 89ல ஜானகி எம்ஜிஆர் அண்ட் ஜெயலலிதா தனித்தனியாக போட்டிட்டாங்க, அதை பார்த்துருப்பீங்க. அப்ப இரட்டை புறா சேவல் சின்னம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இரண்டாவது முறையாக 2017ஆம் ஆண்டு ஒரே ஒரு தொகுதியில், ஆர்கே நகர் தொகுதியில இது அந்த பேர் என்ன, குக்கர் சின்னம், குக்கர் சின்னத்துல நின்னார் அவரு. அந்த குக்கர் சின்னத்துக்கு 20 ரூபா டோக்கனை கொடுத்து ஒரு மாதிரி பண்ணார் டிடிவி தினகரன் அந்த அரசியல். அதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டதுங்க. அது நிறைய சங்கடங்கள். அதுக்கப்புறம் திரும்பி ரெட்டலை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் மீண்டும் இப்ப ரெட்டலைக்கு பிரச்சனை வருது. இப்ப உயர்நீதிமன்றம் வேற மாதிரி கதை சொல்றாங்க, அதிமுக இருக்க வேற மாதிரி சொல்றாங்க. ஸோ இப்படி பல குழப்பங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ பார்த்துட்டு இருக்கலாம், லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க.
இப்போ ஒருங்கிணைந்த அதிமுகவா ஆக போகுது, ஒரு ஸ்ட்ராங்கான வலுவான கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்லாம் எடப்பாடி சொல்லிட்டு இருக்காரு. பட் இங்க களச்சூழல் வந்து வேற மாதிரி இருக்குங்க. களச்சூழல் வந்து வேற மாதிரி இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுறாரோ இல்லை புரியாம பேசுறாரான்னு தெரியல. ஆனா அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு வீராவேசமா பேசியிருக்காரு. வேலூர் கோட்டையில மாநாடு, அது தமிழ்நாட்டு கோட்டையை பிடிக்கிறதுக்காக தான் அப்படின்லாம் பேசியிருக்காரு. பட் அது எந்த அளவுக்கு உதவும்னு தெரியாது. பட் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணுமேங்க, அதான பிரச்சனையே. ஓட்டு போட மாட்டாங்களே, என்ன பண்ண சொல்றீங்க? அது <laughs> மிகப்பெரிய ஒரு சங்கடத்தை அவருக்கு உருவாக்கக்கூடிய சூழல் தான் இருக்கு இங்க இப்போதைக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் OPS எல்லாம் வந்து நாங்க நிபந்தனையற்ற இது கொடுக்குறோம், எங்களை கட்சியில் சேர்த்தீங்கன்னா நாங்க எந்த பதவியும் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு என்னன்னா திரும்பவும் ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னா வேற மாதிரி கொண்டு போகலாம் முடிவு பண்ணிட்டாரு போல் இருக்கு. ஸோ இப்படி பல சந்தேகங்கள், பல முரண்பாடுகள், இதெல்லாம் தாங்கியதுதான் அதிமுக. அதிமுகனாலே பிரச்சனை தான். எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் ஒரு மாதிரி ஓட்டிட்டு போயிட்டாரு. ஆனால் ஜெயலலிதா அவர்கள் வந்த பிறகும் சரி, அதுக்கப்புறமும் சரி, ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஜெயலலிதா அவர்களும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கட்டன் ரைட்டா மூவ் பண்ணிட்டாங்க. இப்போ கண்ணன் கட்ட பெருமாள் வந்து குவைத்தில் இருக்கீங்களா? ஓகே. ஸோ இப்படி ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி அதிமுகவோட வீழ்ச்சிக்கு காரணமாக இருப்பவர் எடப்பாடி அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக உண்மையிலேயே OPS கையிலெல்லாம் இருந்ததுன்னா நேரம் கட்சியை அடமானம் வச்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் ஆனால் எடப்பாடி பொறுத்த வரைக்கும் கட்சியை காப்பாத்திட்டு இருக்காரு இன்ன வரைக்கும் பாஜக கிட்ட இருந்து, அது வேணா சொல்லலாம். பட் ஒரே ஒரு விஷயம்தான், எந்த இடத்துலயாவது அவர் விட்டு கொடுத்துருக்காரான்னா கண்டிப்பா கிடையாது. கட்சியை வந்து காப்பாத்திக்கிட்டு இருக்காரு எடப்பாடி, அதுல வந்து பாராட்டுக்குரிய ஒரு விஷயம் தான். என்ன எனக்கு நமக்கு வருத்தம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த ஒன்றுபட்ட அதிமுகவை தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைச்சு பண்ணாருன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளாம் யோசிச்சுட்டு இருக்கோம். அதை செய்யாமல் ஒரு வேற மாதிரி டீல் பண்ணிட்டு இருக்காரு அந்த அரசியல்ங்கிறது தான். இப்போ Vijay கிட்ட போய் தொங்கணுமா அவரு, அதுதானே பிரச்சனை. Vijay கிட்ட போய் கெஞ்சி கூத்தாடி வாங்கணுமா இதெல்லாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்கோம். எஸ், welcome welcome Balamurugan, வாங்க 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 வாங்க. Welcome Sankara Murugan. Vijay ஜெயிப்பாரான்னு கேக்குறீங்களா? இல்ல, அது விஜயகாந்த் மாதிரி 1-2 இடத்துல ஜெயிப்பாருங்க தனியா நின்னாருன்னா. பட் அதிமுகவோட கூட்டணியா நின்னாருன்னா ஒரு 30-40 இடங்கள்ல வருவாங்க, அதிமுகவும் விஜயும் சேர்த்து. ஏன்னா நீங்க 20 20 பிளஸ் ஒரு 8 இல்ல 10ன்னு வச்சுக்கலாம், 30% கண்டிப்பா 30-40 இடங்கள்ல ஜெயிக்க முடியும். ஆனா அதுக்கு மேல வந்து வாக்குகள் வருமா? இப்ப ஏன்னா பாஜக வேற ஓட்டு சதவீதம் ஏறுது பாஜக கூட்டணிக்கு. ஸோ அவங்க ஒரு 20-25% பிரிச்சிருவாங்க. ஸோ இது ஒரு 30, ஒரு 25ன்னா 55, மீதி இருக்கிறது 45 வந்து திமுகவுக்கு போயிடும். இப்போ இவரு அதாவது 28 தான் வரும் நினைக்கிறேன். 17, 18, 20, 28 வரும். 28 பிளஸ் இவங்க ஒரு 15 அப்படின்னா கூட 30, 43.
இவங்க வந்து நாம் தமிழர் வந்து ஒரு 6, 8ல அது குறைஞ்சிடும். Vijay வந்ததுனால மாறிடும். ஸோ ஒரு 48 ஆகிடும். ஸோ மீதி இருக்கிறது 45% திமுக போகும். மீதி இருக்கிறது ஒரு 6-7% சுயேட்சை மற்றும் நோட்டாக்கு போகும். இப்படிதான் இருக்கும். பார்ப்போம். எஸ் மெய்யப்பன் சொல்லுங்க. கையில் வெண்ணையை வைத்துக் கொண்டு நெய்க்கு அலைந்த கதை தான் எடப்பாடி கதை. மத்திய அரசின் பக்கபலத்துடன் தோல் கொடுத்து நின்ற பாஜகவை உதறிவிட்டு. ஆமாம், அது தெரிஞ்ச கதை தானே, என்ன பண்றது. திமுக 200 இடங்களில் ஜெயிக்குமா கண்ணன்? சூப்பருங்க, சூப்பர் சூப்பர். அப்புறம் வணக்கம் வணக்கம் ஊத்தங்கரை ஜெகநாதன், வாங்க, welcome welcome. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அன்னைக்கு சும்மா ஒரு ஷார்ட் வீடியோ தான், ஏன்னா அடுத்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. இன்னும் 2-3 நிமிஷம் முடிச்சிடலாம். நான் நாளைக்கு ஃப்ரீயாக பேசுகிறேன். ஸோ அதான் அதிமுகவுக்கு ஒரு ஷாக் கொடுத்துருக்காரு Vijay. சரி, அதை பற்றி சொல்லலாமே அப்படின்னு தான் வந்தேன். அதாவது 117 இடங்கள் எனக்கு வேணும், துணை முதல்வர் பதவி வேணும். அதாவது நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு துணை முதல்வர், நீங்கள் ஆட்சி பண்ணும்போது, நாங்கள் ஆட்சி பண்ணும்போது உங்களுக்கு துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி ஆட்சியை சரிபாதியாக பிரிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஸோ அப்படிலாம் கேட்டால் எடப்பாடி அவர்களுக்கு கோவம் தான் வரும். விஜயகாந்தே பரவாயில்ல, பாஜகவே பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவார் போல் இருக்கு. ஸோ அப்படிதான் கலைச்சூழல் இருக்குங்க. இப்படி என்ன செய்வது, நம்ம வந்து ஓட்டு பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனால ஏதாவது ஒன்று பண்ணி தான் ஆகணும்னு அதிமுக ஏதோ ஒரு கோட்டையை கட்டுறாங்க. ஆனால் பலமான கூட்டணியை அமைப்போங்கிறாரு. எங்கே போய் செவ்வாய்க்கிரகத்தில் போய் அமைப்பாங்களோ தெரியல. இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அதான் உண்மை. பார்ப்போம். ஓகே கைஸ், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ மீண்டும் வந்து நாளை ஒரு நல்ல தலைப்போடு வரேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.